நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் உங்களை மகிழ்விக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, சென்னை, அதே போல் திருநெல்வேலி, அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு இந்த வருஷத்தில் வந்து ஒரு நாலு வகுப்பு பண்ணலாம், இதில் ஒரு மூணு மாதம் விட்டு மூணு மாதம் பண்ணலாம்ங்கிற சிந்தனையில் இருக்கேன். இது வந்து ஒரு வகுப்பு மாதிரி நம்ம பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் அன்றைக்கி சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கு இது யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்னா, நம்மக்கிட்ட ஜாதகம், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்களும், அதே போல் எங்கிட்ட வந்து சில கலைகள் கற்றுக்கிட்டவங்களும், அதே மாதிரி அதாவது ஜோதிட ரீதியாகவும் அதே மாதிரி தாந்திரிக ரீதியாகவும் கற்றுக்கிட்டவங்களும், அது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸான நீங்களும் உங்களுக்கு முன்னுரிமை தரோம். ஏன்னா நீங்கள் என்னை நம்பி இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணியிருக்கும் போது உங்களையும் நான் கௌரவப்படுத்தணும் அந்த நிகழ்ச்சியில் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் முடிஞ்சது ஆன்மீகம் சம்மந்தமான சில பொருள்களை உங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மகத்தான ஆதரவுக்கு ஒரு முறை மறுமுறையும் நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதை புதுசாக பார்க்குற சேனல் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இது ஆன்மீகம் சம்பந்தமாகவும், அதே போல் வந்து உங்களுக்கு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் உள்ள பீஜ அக்ஷர மந்திரங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய போல்டாக என்னென்ன உண்மைகளையோ அதை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சேனலாகவும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதே நாலு வேதங்களில் உள்ள தாந்திரிக ரீதியான வழிபாடுகள், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புறத்தாந்திரிகம், அகத்தாந்திரிகம், மூலிகை தாந்திரிகம் சம்பந்தமாகவும், அதே போல் தெய்வீக தாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களும் இந்த சேனலில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஆன்மீக தகவல்களும் சொல்லிட்டு வரோம். ஒருவேளை பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வரும் நண்பர்களே. இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன, இன்றைக்கி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, எப்பயுமே நம்ம பார்க்கும் பொழுது பிறரோட மனசு, இப்போ நம்ம எல்லாருக்கிட்டேயும் பல விஷயங்கள் நம்ம பழகுறோம். பழகும் பொழுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உட்காந்து ஒவ்வொருத்தட்டியாக போய் ஜாதகமாக போய் பார்த்துட்டு இருக்க முடியும் முடியாது, சரிங்களா? அப்போது அந்த பிறர்கிட்ட போய் பழகும் பொழுது அவங்கனால நமக்கு நல்லதுகளும் கெட்டதுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டா இல்லையா? கண்டிப்பாக உண்டு. அப்போது அந்த இதுலேருந்து நல்லவங்க மட்டுமே நம்மள்கிட்ட வந்துட்டால் நம்ம சேஃப் ஆகிடுவோமா இல்லையா? இது தவிர்த்து நம்ம ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கோம். பொது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது பிறர் மனசு என்ன நினைக்குது? சில பேர் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஐயோ உங்களை மாதிரி உண்டா விஜய், அப்படி விஜய் இப்படி விஜய்ன்னு பேசுவாங்க. மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களும் உண்டு. இப்போ எனக்கும் அது மாதிரிலாம் ஆளுகள் உண்டு. அப்போ அந்த பிறர் மனசை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்காக நீங்கள் போய் அவங்கள்ட்ட போய் சண்டையெல்லாம் போடக்கூடாது. ஒவ்வொரு தட்டியும் சண்டை போட்டுன்றது தான் நமக்கு நேரமே இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அவங்களோட மனசில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓ இதுதானா விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடுகள் பண்ணிக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம பவர்ஃபுல்லாகும் போது அந்த மாதிரி கெடு எண்ணம் உள்ளவங்கள அதுவே உடச்சி நவுத்தி விட்டுரும். இது நம்ம தொல்லை இல்லாமல் நல்ல பாதையில் போயிட்டே இருக்கலாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மந்திர பிரயோகத்தை நான் சொல்லித்தரேன், சரியா? இந்த மந்திர பிரயோகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, தாந்திரிக ரீதியான பொருள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவை அருகம்புல் தேவை. இது இல்லாமல் உங்களுக்கு தேவை வேப்பங்குச்சி தேவை. சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் பண்ணிக்கணும். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இது என்றைக்கு ஆரம்பிக்கணும்? அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதியில் இதை ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்யும் பொழுதே சில அமானுஷ்ய சக்திகள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் செய்ய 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 இந்த மந்திர பிரயோகங்கள் பண்ண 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 பண்ணவே உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் அடுத்தவங்க மனசில் என்ன ஓடிட்டுருக்கு, என்ன ஓட்டங்கள் ஓடுதுங்கிறது வரைக்கும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இது ஆனால் பயிற்சியை நீங்கள் உடன் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது மாபெரும் வெற்றிகள் தெரியும். அடுத்தவங்க மனசில் இருக்கிறது தெரிஞ்சு போயிடுச்சுனாலே பல பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம தப்பிச்சுக்கலாம். நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கெட்டவங்கன்னு நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டா போதாதா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் விநாயகரோட வழிபாடு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு சொல்லணும். அதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓம் வக்ரதுண்டாய ஹூம் சுவாகா, ஓம் வக்ரதுண்டாய ஹூம் சுவாகான்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்ய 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 தான் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறபடி உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிண்டு ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கருப்பசுவாமி தான் குலதெய்வமாக இருந்தால் ஓம் கருப்பசுவாமி தேவாய சரிஹா பராக்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்ன்ற மந்திரத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடுகள் வந்து ஜோதிடர் வந்து சொல்லி கொடுக்கணும். எங்கிட்ட வரக்கூடிய எல்லா நபர்களுக்கும் வந்து இதுதான் உங்கள் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். காரணம் என்னென்னா, நீங்கள் நூறு தெய்வத்தை வழிபடுறதை விட உங்கள் ஜாதகப்படி சில தெய்வங்களை மட்டுமே வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்கிறதுல திண்ணமான கருத்து தான். ஸோ அதனால் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் செஞ்சுட்டு இதை தவிர்த்து நீங்கள் செல்ல வேண்டியது வந்து ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு ஓம் மனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் மனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஆத்மவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஆத்மவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, இதை வந்து கலந்து கலந்து சொல்லுங்கள். ஓம் மனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஆத்மவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் மனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஆத்மவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, இப்படிங்கிற மந்திரங்களை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. இதை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிடும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேஜில் சித்தி ஆயிரும். இது எப்படி சித்தியாகும்? அவங்க உங்களை ஏதோ நினைக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் மெதுவாக எப்படி நீங்கள் இதை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஏன்பா இந்த சிந்தனையில் நீ இருக்கியான்னு மெதுவாக கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆமாங்க எப்படிங்க உங்களுக்கு தெரியுமாங்க. அப்போ அந்த டயத்தில் நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, உங்கள்கிட்ட அந்த சக்தி வந்ததை வந்து வெளியே சொல்லக்கூடாது. சொல்லாமல் அதை நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு பல அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் புரிஞ்சிடும். இவன் ஏன் வரான், இவன் ஏன் நம்மகிட்ட சிரிக்கிறான், இவனுக்கு என்ன நம்மகிட்ட தேவை, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒரு நல்ல ஆசைக்கு கூட சில பேர் வருவாங்க. இப்போ எங்கிட்டயே வருவாங்க சில பேர், கிளாஸஸ் கற்றுக்க வருவாங்க. அவங்க மனசு என்ன ஓடுதுன்னு நமக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு நான் ஸ்பெஷலாக கேர் எடுத்துருவேன். காரணம் என்னென்னா, சில பேர்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு ரொம்ப அந்த ஆன்மீகத்தில் ஒரு பெரிய அளவுக்கு வரணும், நல்லபடியாக வரணும். எத்தனையோ பேர் வர்றவங்க அங்கே உண்டு என் வகுப்புக்கு நாற்பத்தெட்டு நாள் கிளாஸுக்கு. அப்போ இந்த மாதிரி பிரயோகங்கள் நான் பண்ணாமல் இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நானும் பண்ணுவேன். ஸோ அப்படிங்கும் பொழுது இந்த பிரயோகங்கள் பண்ணும் பொழுது அப்போது நமக்கு தெரிஞ்சிடும் உள் மனசு இவங்க இதுக்கு தான் வராங்க, அப்போ அவங்க மேலே ஒரு தனி அன்பு வந்துடும் நமக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல விஷயங்களுக்கு பல விஷயங்களுக்கு இது உங்களுக்கு உதவிகரமாகவும் இருக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. தீயவர்கள்ட்டேருந்து விலகி போகிறதுக்கான வாய்ப்புகளையும் இறைவன் இந்த மந்திரத்தை செய்ய செய்ய உங்களுக்கு கொடுப்பார். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு அந்த சக்தி கிடச்சி, உங்களுக்கு அந்த சித்தி கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு சொல்லணும். இந்த குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிடுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த பஞ்சாங்கம் சொன்னோம். இந்த பஞ்சாங்கம் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்னென்ன அந்த பஞ்சாங்கம் படிக்கிறதுல என்னென்ன சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறையும் நான் உங்களுக்கு ஒரு தொகுப்பாக தரேன். ஏன்னா இந்த திதி கரணங்கள்னு ஒன்று உண்டுங்க. இந்த திதி கரணங்கள்னு சொல்லும் பொழுது அன்றைக்கி என்ன திதி, இன்றைக்கி என்ன கரணம் இருக்குது, இன்றைக்கி என்ன யோகங்கள் இருக்குது, இது பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறதே வந்து இந்த திராவிடியன் கல்ச்சரில் உண்டு. திராவிடியன் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் யார் யார் திராவிடியன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆந்திராவை சேர்ந்தவங்க, கர்நாடகாவை சேர்ந்தவங்க, கேரளாவை சேர்ந்தவங்க, அதே போல் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் நம்மளாம் திராவிடிய மண்ணுங்க. ஸோ இந்த திராவிடியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வழக்கம் உண்டு. அதனால நம்ம இந்த கேலண்டர் ரீதியான உள்ள பஞ்சாங்கங்களை நீங்கள் அதை நீங்கள் டெய்லி பார்த்துட்டு அதுக்குள்ள விஷயங்களை செஞ்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு உங்களுடைய விநாயகர் வழிபாடான ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாகா சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மனசார நினச்சிண்டு அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுண்டு இன்றைக்கி நாளில் நீதான்ப்பா என்னை காப்பாற்றணும், நீதான்ப்பா ஜெயிக்க வைக்கணும், உங்கள் இஷ்ட தெய்வங்களில் வழிபட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் வழிபடும் பொழுது நீங்கள் சொல்கிறத செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு சில பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நிகழ ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நாம் செய்கிறோமானா நானும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சுட்டு தான் வரேன். டெய்லி அந்த திதிகள் படிக்கிறது, அதை பஞ்சாங்கத்தை எடுத்து படிச்சுட்டு காலையில் வந்து குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அந்த பஞ்சாங்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் அடையிறதுல வந்து எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது அன்பர்களே. இதை தவிர்த்து நம்ம வருஷா வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதையும் இந்த வருஷத்துலேயும் கேலண்டர் ரூபத்தில் நம்ம கொடுத்துட்டு வரோம். விருப்பமாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சாங்கங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுட்டு வாங்கிக்கலாம். இது த இது தவிர்த்து உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா போஸ்டல் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கட்டினீங்க அப்படின்னா வீடு தேடி நாங்கள் கொரியர் மூலமாக உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம் நண்பர்களே. இதே போல் பல வகுப்புகள் நம்ம சொல்லி தந்துட்டு வரோம். டெய்லி சேனலில் பல சேனலில் சொல்லிட்டு வரோம். ஒருவேளை இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எப்பயும் போல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாட்டு வகுப்புகளுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.